Hi hello friends, இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கம்பெனி வந்து VSAN Agro dairy equipment. So என்றைக்குமே நான் VSAN அக்ரோக்கு தான் பேசுவேன். ஸோ இன்றைக்கி வந்து VSAN அக்ரோவில் ஃபுல்லாக Dairy டிவிஷன் பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்ஸ்க்ளூசிவாக இந்த பதிவு. நிறைய power wedder video, chaff cutter video மற்றெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. நம்ம கம்பெனி சென்னையில் வானகரம் கேப்டன் டிவி பேக் சைடில் ஒரு யூனிட் இருக்குது. அது மாதிரி வந்து கோயம்புத்தூரில் நீலாம்பூர் கருமத்தம்பட்டி டோல்கேட்லேருந்து கரெக்டாக 8 கிலோமீட்ரு ஹைவேஸ்லேயே லெஃப்ட் சைடு நம்முடைய பிரான்ச் இருக்குது. வெரி சூன் இன்னொரு 2 இடத்துல எங்களுடைய கம்பெனிஸை நீங்கள் அடுத்தடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். இன்றைக்கி பதிவில் மில்கிங் மிஷின் எதுக்காக வாங்கணும், மில்கிங் மிஷின் என்னென்ன வெரைட்டி இருக்குது, ஒரு மில்கிங் மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயம் தெரிஞ்சுட்டு வாங்கணும், எந்த கம்பெனியில் வாங்கணும், ஸோ இதெல்லாம் தான் நம்ம இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ மில்கிங் மிஷின் ஜென்ரலாக பால் கறக்கிறதுக்கான மிஷினு, மாட்டிலேருந்து பால் எடுக்கணும். ஸோ எல்லாருக்குமே மில்கிங் மிஷின் தேவையா அப்படின்னா தேவையில்லை. கையில் கறக்க தெரிஞ்சவங்க, ஒரு மாடு 2 மாடு வச்சுருக்கவங்களுக்குலாம் மில்கிங் மிஷின் தேவையில்லை, அது நானே சொல்கிறேன். ஸோ மில்கிங் மிஷின் யாருக்கு வேணும்? ஒரு பண்ணை முறையில் பண்ணுறவங்க, ப்ளஸ் வந்து ஒரு 2 மாடு வச்சுருக்கிற ஒரு 5 மாடாக மாற்றணும், நான் அதிகப்படுத்தணும் மாடை, அப்போ வந்து எனக்கு ஒரு மிஷின் வேணும். சரி மிஷின் வாங்கணுங்கும் போது எந்த மாதிரி மிஷின் வாங்குறது, எந்த மாதிரி இடத்துல போய் வாங்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ விஷயமே. ஸோ எல்லாமே நிறைய நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மில்கிங் மிஷின் அளவே கிடையாது. எத்தனை பிராண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியாது, என்ன எங்களாலே கவுண்ட் பண்ண முடியல. ஸோ கண்டிப்பாக நீங்களும் அதில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஸோ ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனினா இப்போ நம்ம VSAN Agro இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே சொல்லணுன்னா ஒரு 2-3 சொல்லலாம் அதிகபட்சம் நல்லா ரொம்ப இருக்கிற கம்பெனி. ஸோ அதுலேயுமே ரொம்ப லோயஸ்ட்டு ப்ளஸ் ஹையஸ்ட் quality கொடுக்குறது நம்ம VSAN Agro ஒரு முக்கியமான பங்கு. ஸோ இதில் வந்து இப்போ எங்களுடைய பெரிய ப்ளஸ் என்னென்னா எங்களுடைய பம்பு தான். எங்கள் பம்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 இயர்ஸ் பேக் ரெடி பண்ண பம்பு. அந்த பம்புடைய சக்ஸஸ் தான் அந்த மாடலுடைய சக்ஸஸ்க்கு காரணமானது. ஸோ பம்பு, அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய பல்சேட்ரு, இது எல்லாமே நம்முடைய சக்ஸஸ்ஃபுல் மாடல். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் நான் ஒர்க்கிங் டைம் சொல்கிறேன் 3 to 4 வருஷம். நான் வாரண்டியே தருவேன் 2 வருஷத்துக்கு. இப்போ கூட 2000 ரூபா 1000 ரூபா எக்ஸ்ட்ரா கூட சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க ரேட்டு. நான் 2 வருஷம் வாரண்டி தருவேன். ஆனால் மற்ற கம்பெனிஸ் எல்லாம் அந்த மாதிரி தரமாட்டாங்க, யோசிப்பாங்க ஐயோ போயிடுமோ என்னமோன்னு. ஏன் இப்போ இதுக்கெல்லாம் பம்புக்கெல்லாம் வந்து 2 வருஷம் நான் வாரண்டி தரக்கு ரெடியாக இருக்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பெனியுடைய மில்கிங் மிஷின்ஸோடைய ப்ரைஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி ரேட்டு தான் சொல்லுவேன். இன்றைக்கி வந்து ஜிஎஸ்டி 18% மில்கிங் மிஷின் 12லேருந்து இன்றைக்கி 18 ஆக்கிட்டாங்க. ஸோ 18%னா ஒரு 20,000 ரூபா மிஷின் எடுத்திங்கன்னா 18%ங்கிறது 23,600 ரூபா. நான் வந்து 24,000 ரூபாய்க்கு இந்த மிஷினை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் சொல்கிறேன்னா இன்க்ளூடிங் டேக்ஸ்னு அர்த்தம். ஆனால் சில கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் 20,000 மிஷின் தரோன்னு சொல்லிட்டு விளம்பரம் பண்ணுறாங்க. கூப்பிட்டு கேளுங்க, 20,000 ப்ளஸ் ஜிஎஸ்டின்னு சொல்லுவாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாம் ஈக்குவல் தான். ஆனால் 20,000 சின்னதாக இந்த சோப் ஜப்பா மாதிரி சின்னதாக ஒரு மிஷினு.
வெறும் பம்பு மட்டும்தான் இருக்கும். வெறும் பம்பு இந்த இடத்துல ஒரு இது, இந்த ட்ராலி, இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் எதுவும் இருக்காது. சும்மா வந்து நானும் மிஷின் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு குட்டி மிஷினு, அந்த மிஷினை வச்சுட்டு நீங்கள் என்ன பால் கறக்குன்னு கேட்டால் 5 மாடு பால் கறக்கலாமாங்க. அதோட இந்த பம்பு பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸில் என்ன பண்ணுறாங்கன்னா ஆயில் என்னமோ வெளியிலேருந்து உள்ளே ஊற்றுற மாதிரிலாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் செட் ஆகாது. நீங்கள் வந்து பால் கறக்கணும், ஆயில் எங்கிட்டாலும் போய் பாலில் கலந்துச்சுன்னு என்ன செய்ய முடியும்? அதனால் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. அது மாதிரி நம்மள மாதிரி கம்பெனிஸில் ஒரு ஸ்டாண்டர்டான இதெல்லாம் ரொம்ப ப்ரூவ்டு பம்பு அந்த பம்பு. ஸோ இது நம்ம கம்பெனியில் இருக்கக்கூடிய யூனிக்கான பம்பு. ஸோ இந்த மாதிரி வந்து பம்பு பல்சேட்டராக இருக்கட்டும், கிளாவாக இருக்கட்டும், with silicone rubber, silicone tube. Milking மிஷினை லோவாக கொடுக்கணுன்னா இந்த மிஷினை 10,000 ரூபாய்க்கு பண்ண முடியுங்க. அதுதான் உண்மையானது. இந்த மிஷினை 10,000 ரூபாய்க்கு பண்ண முடியும். ஆனால் நாங்கள் தயாரிப்பு செலவு 18,000 ரூபா வருது. நாங்கள் மார்ஜினோட சேர்த்து 2,000 ரூபா மார்ஜின் வச்சுட்டா நாங்கள் 20,000 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டிக்கு விற்கிறோம். உள்ளது இதுதான். ஆனால் இதில் வந்து மற்ற நிறுவனங்கள் வந்து டைரெக்டாக 20,000 கொடுக்குன்னா சும்மா ஒரு 10,000 ரூபா quality க்கு செஞ்சுட்டு ஒரு 18,000 ரூபா வச்சு விற்கிறது வந்து கரெக்டான இது கிடையாது. ஏன்னா பம்பே உங்களுக்கு நல்ல காஸ்ட் வந்துடுது. பம்பை நான் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியே தர்றேன் 1 இயருக்கு. உங்களுக்கு ஒரு பம்பு போயிடுச்சா இன்னொரு பம்பு இம்மிடியேட்டாக வேணும்னாலும் நீங்கள் அமுச்சு விடுங்க, வேறு பம்ப் அனுப்புகிறேன்னே சொல்லுவேன் நான். மேக்ஸிமம் சின்ன ஃபால்ட்டாக இருந்தால் அதையே Service பண்ணி அமுச்சு விட்ருவோம். மேஜர் ஃபால்ட்டாக இருக்கா பிடி புது பம்பு. அதாவது நான் சொல்கிறது ரொம்ப ரேர் கேசஸில் இது. ஆனால் கம்ப்ளைண்ட் வர்றதில்லை. உள்ளே இருக்கக்கூடிய வேன்ஸுமே சரி நல்லா தாங்குது. 2 வருஷத்துக்கு தாராளமாக தாங்குது. அதுக்கு மேலே போனால் தான் லைட்டாக தேய்மானம் ஆகுது, அதையும் நம்ம மாற்றி கொடுத்துட்றோம். Service எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாரண்டி டைமில் ஃப்ரீங்க. பார்ட்ஸ் போயிருந்து அந்த தேய்மானம் இருக்கிற பார்ட்ஸுக்கு மட்டும் நீங்கள் பேமெண்ட் பண்ணால் போதும். இந்த 1 இயர் வாரண்டி டைமில் கேஜ்லேருந்து எல்லாமே நம்ம quality யாக கொடுக்குறோம். 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் பக்கெட்டு. இன்னொரு பெரிய இது என்னென்னா மில்கிங் மிஷினில் இந்த மூடி வந்து பிளாஸ்டிக்கில் போட்டுட்ருக்காங்க எல்லா கம்பெனியும். இந்த மூடி பிளாஸ்டிக்கில் போட்டால் இது எப்படி தாங்கும்? பிளாஸ்டிக் வந்து தாங்காது. ஸோ அதனால தான் ஸ்டீலு. இந்த மாதிரி இந்த இடத்தையும் பிளாஸ்டிக்கில் போடுறாங்க. இந்த இடம்லாம் பிளாஸ்டிக்கில் போட்டால் எப்படி தாங்கும்? நீங்களே சொல்லுங்கள். இந்த மாதிரி எஸ்எஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பிளாஸ்டிக்கில் போட்டால் இப்போ இதெல்லாம் காஸ்ட் குறைக்கிற வியாபாரம். நம்மளது எல்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போடுறோம். இதனால் வந்து உங்களுக்கு இது நல்லாயிருக்கும், லைஃப் நல்லா வரும். 20 வருஷம் ஆனாலும் இந்த பக்கெட்டில் போக வாய்ப்பே கிடையாது. துரு பிடிக்குமானா துருவும் பிடிக்காது. SS 304 grade. So அதனால் துருவும் பிடிக்காது. உங்களுக்கு எவ்வளோ வேணால் லைஃப் தாங்க. இப்போ இந்த மிஷினை டெமோவில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த ஃப்ரேமு, இந்த செட்டிங்கு, இந்த என்னோட ஒரு வருஷம் முன்னாடி இருக்கிற வீடியோவில் போய் பாருங்களேன், இதே மிஷினு இதே இது இப்படியே வச்சுருந்துருப்பேன், அப்படியே தான் இருக்குது. இது பாருங்கள், இதை விட கூட இது பூரா கம்ப்ளீட்டாக எஸ்எஸ் ஸ்டாண்டில் பண்ணியிருக்கிறேன். மிஷின் பூராமே எஸ்எஸ் ஸ்டாண்டில் பண்ணியிருக்குது. இந்த மிஷின் வந்து ரேப்பிட் 100, இது எஸ்எஸ் ரேப்பிட் 100. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 24,000 ரூபா ஆஃபர் ரேட்டுங்க. ஆக்சுவல் ரேட்டு 26,000, மார்க்கெட் ரேட்டு 32,000.
இந்த மிஷினோட ப்ரைஸ் வந்து 32,000 ரூபா. நாங்கள் சொல்லி 30,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். ஆக்சுவலாக நீங்கள் இது பண்ணி வாங்கினீங்கன்னா 35,000 ரூபா வரும். ஏன்னா ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடியில் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு ஐகானிக் இது மாதிரி பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் ஒரு புது மாடல் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அந்த அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் இந்த மாதிரி மிஷினையும் நீங்கள் கம்பேரிஷனுக்கு பார்த்தீங்கன்னா தான் ஒரு ஐடியா கிடைக்கும். இதெல்லாம் எதுக்கு சார் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சின்ன Farmer கம்மியான பட்ஜெட் காசு வச்சுருக்கிறாரு, எனக்கு இது போதும் சாமி, நான் அது வந்து சிம்பிளாக பால் கறந்துக்கிறேன், எனக்கு உறிஞ்சிற டைப்பில் கொடுன்னா உறிஞ்சிற டைப் கொடுக்குறோம். உறிஞ்சிற டைப்பில் ஃபெயிலியர் மாடல்னு ஒரு சில ஆள்கள் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் ஃபெயிலியர் மாடல்லாம் கிடையாதுங்க. ஃபெயிலியர் மாடலாக இருந்தால் எப்படி இந்த மிஷின் போகும்? எங்களுது எவ்வளோ மிஷின் வச்சுருக்குறோம், அப்புறம் எதுக்கு இந்த மிஷினை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்காதீங்க. அது வந்து அதான் சொல்கிறேன்ல, ஒரு மாடு ரெண்டு மாடு தான் லாய்க்கு, அதிகபட்சம் 5 மாடு வரைக்கும் அதுலேயும் பால் கறக்கலாம். இது வந்து பெரிய லெவலில் போகிறீங்க, எக்கனாமிக்காக போகிறீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்தா தான். இன்றைக்கி ஹச்எஃப் மாடலாக வந்துருச்சு, பெரிய பெரிய காம்பு. இதில் கொண்டு போய் நீங்கள் எப்படி மாட்டுவீங்க? பெரிய காம்பு கொண்டு போய் சொல்லுங்கள். இது வந்து ஒரு சின்ன காம்பு, நம்ம நாட்டு ரகங்க மாட்டுகளுக்காக பண்ணது இந்த மிஷினை சிம்பிளாக பண்ணியிருக்கிறோம். இது இன்றைக்கி நேற்று பண்ணலைங்க. 2012 அப்போ மொத மொத பண்ண மேனுவல் மில்கிங் மிஷினு இந்தியாவிலே நம்ம தான் மொத மொத லான்ச் பண்ணோம். VSAN Agro தான் first launch for manual milking machine. அதுலேருந்து டெவலப் பண்ணி தான் சின்னதாக சோட்டா பைன்னு ஒரு மில்கிங் மிஷின், சின்ன மாடல் ஒன்று, அது ஒரு குட்டியாக நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இல்லை காஸ்ட் ரொம்ப கம்மி. சோட்டா பாய் ஒரு 14,000 ரூபா வரும். மேனுவல் மில்கிங் மிஷின் 8,000 ரூபா வரும். 8,000 ரூபாய்க்கு மிஷின் கொண்டு முன்னாடி நான் அன்றைக்கி 6,000 ரூபாய்க்கு கொடுத்தேன். இன்றைக்கி 8,000 ரூபா, 2,000 ரூபா கூடி இருக்குது, விலைவாசி ஏறிடுச்சு. இது வந்து 2 in 1 milking machine. இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு கரண்ட் இல்லைனால் பால் கறந்துக்கிற மாதிரி இந்த மிஷினை வந்து பண்ணியிருக்கிறோம். கரண்ட் இருக்கும்போது மிஷினை போட்டுக்கலாம், கரண்ட் இல்லைன்னா கை பம்பு. இப்போ இதுக்கு தான் நாங்கள் ஆப்டாக இன்னொரு வெர்ஷன் கண்டுபிடிச்சிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் கரண்ட்டில் தானே ஆப்ரேட் ஆகுது. இது கரண்ட் இல்லாத மாதிரி ஆப்ரேட் ஆகிறதுக்குள்ள இன்னொரு ஒரு மிஷின் இருக்குது. நான் அதை உங்களுக்கு அடுத்த பதிவில் நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு காட்டுறேன் நான். அதனால் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக எப்படி கரண்ட் இல்லைனாலும் எப்படி பால் கறக்கிறது அப்படிங்கிறது மட்டும் தனியாக ஒரு பதிவே போடுறேன். ப்ளஸ் அடிஷ்னலாக வந்து ஒரு க்ரீம் செப்பரேட்டரை பற்றியும் ஒரு சில வீடியோஸ் போடலாம். எப்படி பாலை மதிப்பு கூட்டி ஒரு லாபம் பார்க்குறது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்குமே.